வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் திருச்சி சூர்யா வாயை உடைக்க போகும் நாம் தமிழர் தம்பிகள் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு தர லோக்கலாக இறங்கி அடிக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தர லோக்கலாக இறங்கி திருச்சி சூர்யாவை அடிக்க போகிற. தயவுசெய்து யாரும் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏண்டா டேய் திருச்சி சூர்யா, உன்னுடைய மனைவியை பற்றி டெய்ஸி சரண் ஏதோ விம விமர்சனம் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக எவ்வளவு கேவலமாக அந்த பெண்மணியை நீ வந்து தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ண. அந்த ஆடியோவை வந்து காது கொடுத்தே எங்களால் கேட்க முடியல. நீ இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொன்ன அப்படின்னு கூட எங்களால் சொல்ல முடியாது. அப்போ உன்னுடைய மனைவி, உன்னுடைய அம்மா, உன் உடன் பிறந்த சகோதரிகளை பற்றி பேசும்போது உனக்கு அவ்வளவு கோவம் வருது இல்லை? அதே மாதிரி தானே மற்ற வீட்டு பெண்களும். எல் முருகனோட ஒரு நடிகைக்கு தொடர்பு, எல் முருகனோட ஒரு நடிகைக்கு தொடர்புன்னு ஏன்டா மொட்டையாக சொல்கிற? அப்படி மொட்டையாக சொல்லும்போது அது எந்த நடிகையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்க ஆரம்பித்தாங்க. நான் அதை பெருசாக எடுத்துக்கவே இல்லை. உண்மையிலேயே வந்து நீ ஒரு சாக்கடை பைய, நீ என்ன சொன்னாலும் நான் அதை வந்து பெருசாகவே எடுத்துக்க மாட்டேன். கடைசியில் பார்த்தா இப்போ சமூக வலைத்தளம் முழுவதும் எப்படி போகுது அப்படின்னா, எல் முருகனோட நடிகை மீனாவுக்கு தொடர்பு அப்படின்னு. அதே போல் டான்ஸ் மாஸ்டர் கலாவையும் சில பேர் சொல்லியிருந்தாங்க. விஷயம் என்னென்னா, டான்ஸ் மாஸ்டர் கலாவும் நடிகை மீனாவும் நெருங்கிய தோழிகள். நடிகை மீனாவோட ஒரு வெல் விஷயர் தான் டான்ஸ் மாஸ்டர் கலா. சமீபத்தில் தான் நடிகை மீனாவோட கணவர் வித்யாசாகர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போயிட்டார். ரொம்ப சின்ன வயசு தான், பாவம். ஒரு சின்ன குழந்தை வேற இருக்குது நடிகை மீனாவுக்கு. தனியாக கஷ்டப்படுறாங்க அவங்க, கணவரை இழந்து தனியாக கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நீ அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஹெல்ப்பும் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லாட்டிலும் பரவாயில்ல, கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் சமீபத்தில் கணவரை இழந்து தனிமையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை பார்த்து அமைச்சர் எல்முருகன், முன்னாள் அமைச்சர் சாரி முன்னாள் மாநில தலைவர் எல்முருகனோட தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்முருகனோட தொடர்பு படுத்தி பேசுகிறியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? அதுவும் நீ வேற மொட்டையாக சொல்லிட்ட, எல்முருகனுக்கும் ஒரு நடிகைக்கும் தொடர்பு அப்படின்னு மொட்டையாக சொன்ன உடனே எல்லாரும் அப்படியே திருச்சி போட ஆரம்பிச்சிட்டாங்க, நடிகை மீனா தான் அது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வேளை இந்த விஷயம் வந்து நடிகை மீனாவோட காதுக்கு போகுது அப்படின்னு வச்சுக்கலாம். பாவம் அவங்க மனசு வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படும். ஆ டான்ஸ் மாஸ்டர் கலா வந்து பொங்கல் திருவிழாவுக்கு எதுக்காக நடிகை மீனாவை வீட்டை விட்டு வெளியில் கூட்டு வந்தாங்க அப்படின்னா, அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க வச்சாங்க அப்படின்னா, பாவம் கணவரை இழந்து ரொம்ப நாளாக அவங்க வந்து நடிகை மீனா வீட்டை விட்டு வெளியில் வராமல் ஒரு வேளை வீட்டுக்குள்ளேயே வந்து அடங்கி இப்போ அடைஞ்சி கிடந்திருக்கலாம். அவங்க மன ஆறுதலுக்காக வெளியில் ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டால் அவங்க கவலையை மறந்து இயல்பான வாழ்க்கைக்கு வருவாங்க, இயல்பான ஒரு நிலைமைக்கு திரும்புவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல மனசோட ஒரு வேளை டான்ஸ் மாஸ்டர் கலா அவங்க வந்து நடிகை மீனாவை வெளியில் கூட்டு வந்துருக்கலாம். நீ என்ன சொல்கிற? எல் முருகனுக்கு ஒரு நடிகையோட தொடர்பு அப்படின்னு மொட்டையாக சொன்னதுனால இப்போ என்ன ஆச்சு, சமூக வலைத்தளம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே லைனாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல ஏதோ கொஞ்சம் அரசல் புரசலாக வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா வரிசையாக ஆமாம் இது உண்மை அப்படிங்கிற மாதிரி நடிகை மீனாவுக்கும் எல் முருகனுக்கும் இடையில தொடர்பு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க இந்த யூடியூப் சேனலில். எப்படி தான் வந்து அடுத்தவங்களுடைய அந்தரங்கத்தை வந்து காசாக்கி பார்த்து அதில் வைத்த கழுவுறீங்கன்றது எனக்கு தெரியல. மனசாட்சின்றதே உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காதா? உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. நான் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால எனக்கு உடனடியாக வீடியோ போட முடியல. நான் கடைசியாக திருச்சி சூர்யாவுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறேன். நீ வந்து நல்ல விதமாக சாக மாட்டேன்னு நினைக்கிறேன். பொம்பளைங்க கையால் செருப்படி வாங்கி தான் நீ சாக போகிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ என்ன பண்ணுறன்னா, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் அம்மாவையோ உன்னுடைய சகோதரிகளையோ உன்னுடைய மனைவியை பற்றி பேசுனா உனக்கு அவ்வளோ கோவம் வருது. உன்னுடைய மனைவி உன்னை விட அஞ்சு வருஷம் பெரியவங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். உனக்கு சரியான பொண்ணே கிடைக்கல அப்படின்னும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே போல் உன்னுடைய மனைவி கிறிஸ்தவ பெண்மணி அப்படின்றதுனால உங்கள் அப்பா சிவாவுக்கு வந்து அதில் அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னும் போது நீ என்ன சொன்ன, நீயாவே போயிட்டு உன்னுடைய மனைவியை லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு எங்கள் அப்பா ஒரு ஜாதி வெறி பிடிச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பாவையே நீ வந்து விமர்சனம் பண்ண. இப்போ என்ன சொல்கிற, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா என்னுடைய ஜாதி வந்து வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னா உன்னுடைய பாதுகாப்புக்கு ஜாதி பின்னாடி போயிட்டு ஒளிஞ்சி ஒளிஞ்சிக்கிற. டெய்ஸி சரணை மிரட்டும் போது நீ அப்படிதான் சொன்ன, என் ஜாதி வந்து வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்குமா, வீடு பூந்து உன்னை வந்து வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய அந்த முக்குலத்தோர் சமூகம் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல சமூகம், அது அருமையான சமூகம். அது அந்த சமூக மக்களை வந்து நீ என்ன பண்ணுறன்னா மிஸ்யூஸ் பண்ணுற. நீ வந்து என்னுடைய குடும்பத்தை பற்றி தப்பாக பேசணுன்னா என்னுடைய சமூகம் வந்து உன்னை வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உனக்கு உன்னுடைய சமூகம் வந்து உனக்கு தேவைப்படுது. உன்னுடைய சமூகத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிற, உன்னுடைய சமூகத்தை நீ ஒரு பகடக்காயாக பயன்படுத்துகிற. ஆனால் உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இடையில பிரச்சனை வரும்போது எங்கள் அப்பா ஒரு ஜாதி வெறி பிடிச்சவர் சொல்கிறேன்.
அப்போ உங்கள் அப்பா ஒரு ஜாதி ஜாதி வெறி பிடிச்சவர்னு சொல்லிட்டு உனக்கு திருமணமான நேரத்தில் உங்கள் அப்பாவையே வந்து தாக்கி பேசின. இன்னைக்கு நீ கொஞ்சம் லைஃப்பில் செட்டில் ஆன உடனே அரசியலில் நீ வந்து கொஞ்சம் பெரிய ஆளாக வளரணும் அப்படின்ற நோக்கத்தில் எலெக்ஷனில் வந்து நம்ம ஜாதிக்காரங்க நமக்கு ஓட்டு போடணும் அப்படின்றதுக்காக என்னுடைய ஜாதிக்காரங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய ஜாதியை வந்து நீ வந்து பகடக்காயாக பயன்படுத்துகிற. முக்குலத்தோர் சமூகத்தில் பிறந்துட்டோம் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நீ ஊரான் வீட்டு பொண்ணுங்கள்லாம் வந்து தரக்குறைவாக வாய்க்கு வந்தபடி என்ன வேணாலும் பேசுவியா? உன்னுடைய சொந்த சமூகத்தை சேர்ந்த சாட்டை துரைமுருகனோட குடும்பத்தையும் அப்படி தான் நீ பேசியிருக்க. சாட்டை துரைமுருகனோட பர்சனல் அது. சாட்டை துரைமுருகன் வந்து சுப முத்துக்குமாரோடைய மனைவியை வந்து அவர் இரண்டாம் தரமாக வந்து அவர் திருமணம் செஞ்சுக்கிட்டார் அப்படின்னா அது வந்து அவருடைய மனைவிக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் இடை இடையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அது அவங்களோட பர்சனல். அதை எப்படி நீ வந்து பொதுத்தளத்தில் விமர்சனம் பண்ணலாம்? அப்போ உன்னுடைய மனைவியை டச் பண்ணும்போது உனக்கு அவ்வளவு கோவம் வருதுல்ல, அதே மாதிரி தானே மற்றவங்களுக்கும் கோவம் வரும். சாட்டை துரைமுருகன் ஏற்கனவே வந்து வார்னிங் கொடுத்தாப்புல, காவல்துறை திருச்சி சூர்யா மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும், அப்புறம் என்னை கேட்கக்கூடாது அப்படின்னாப்புல. உண்மையிலேயே எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோட கேரக்டர் நானும் அப்படி தான், ஒருத்தங்களுக்கு ஒரு தடவை சொல்லுவேன், ரெண்டு தடவை சொல்லுவேன், கேட்கலன்னா நேரடியாகவே காவல்துறைக்கு வார்னிங் கொடுப்பேன், அப்புறமா என்னை கேட்கக்கூடாது அப்படின்னு வார்னிங் கொடுப்பேன் நான். அதே மாதிரியான ஒரு ஒரு இதை தான் வந்து பார்த்திங்கன்னா சாட்டை துரைமுருகன்ட்ட நான் பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இடும்பவன கார்த்தி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட தூண்டுதலின் பேரில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய அவங்களுடைய அந்த அந்தரங்க வீடியோவை நீ வந்து வீடியோ ஆடியோலாம் நீ வெளியிட்டுருக்க. இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, திமுக, அதிமுக, பாஜக எல்லாரையும் நீ தாக்கி பேசிகிட்டு இருந்த. பாஜகவில் வந்து பேராசிரியர் ராம சீனிவாசன் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் நல்ல ஒழுக்கமான மனுஷன். அவருடைய நல்ல கேரக்டரை வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுற மாதிரி அவரையே வந்து நீ வந்து தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணியிருந்த. உண்மையிலேயே அவர் வந்து ஜெம், அவர் ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப டீசெண்டானவர். அவருடைய கேரக்டரே வந்து பார்த்தோன்னா அவருடைய இமேஜை வந்து ஸ்பாயில் பண்ணுற மாதிரி நீ வந்து டேமேஜ் பண்ணியிருந்த. யாரும் அதை பெருசாக எடுத்துக்கலை. இப்போ நீ என்ன பண்ணியிருக்க அப்படின்னா, ஒருத்தங்க தன்னுடைய கணவரை இழந்து மனசு உடஞ்சி போய் வீட்டுக்குள்ளே ரொம்ப நாளாக அவங்க வந்து முடங்கி கிடந்தாங்க. முதல் தடவையாக டான்ஸ் மாஸ்டர் கலா அவங்க வந்து ஒரு நல்ல மனசோட வெளியில் கூட்டு வந்திருக்காங்க. அதை நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னா, எல் முருகனுக்கும் நடிகை மீனாவுக்கும் இடையில தொடர்பு இருக்குது, அதனால தான் பொங்கல் ஃபெஸ்டிவலில் எல் முருகன் தன்னுடைய தன்னுடைய மனைவியை கூட கூப்பிடாம நடிகை மீனாவை வந்து கூப்பிட்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி, அதாவது மொட்டையாக பேசுகிறேன் ஒரு நடிகை அப்படின்னு. இன்றைக்கி சமூக வலைத்தளம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா நடிகை மீனாவோட மனசை காயப்படுத்துகிற மாதிரி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பல யூடியூபர்கள் வந்து இதை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. படு கேவலமாக இருக்குது. திருச்சி சூர்யாவுக்கு கடைசியாக நான் ஒரே ஒரு வார்னிங் சொல்கிறேன். ஒழுங்காக எப்படி நல்லபடியாக மரியாதையாக பேசணும், நாவடக்கத்தோடு பேசணும் அப்படிங்கிறத நீ கற்றுக்கோ. அல்லது நாங்கள் இறங்கி கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஒரு நாள் என்ன நடக்க போகுதுன்னா, ஒட்டு மொத்த பொம்பளைங்களும் விளக்கமாறு, செருப்பு இது எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு திருச்சியில் இருக்கக்கூடிய உன்னோட வீடு பூந்து உன்னை நல்லா விளக்கமாத்தாலையும் செருப்பாலையும் அடிக்க போகிறோம். இந்த மகளிர் அமைப்பெல்லாம் இருக்கு இல்லையா, ஒட்டு மொத்த மகளிர் அமைப்பையும் திரட்டி கொண்டு வந்து, வேறு யாரும் வரமாட்டாங்க, மற்றவங்க வருவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் சத்தியமாக நான் களத்தில் இறங்குவேன். ஒட்டு மொத்த மகளிர் அமைப்பையும் ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடியே ட்ரை பண்ணேன் நான், உன்னை விளக்கு மாத்துலேயும் செருப்புலேயும் உன் வீடு பூந்து அடிக்கிறதுக்கு. கண்டிப்பாக உன்னுடைய வாயை நீ மூடலை, நல்ல விதமாக நீ வந்து பேச கற்றுக்கல அப்படின்னா ஒட்டுமொத்த மகளிர் அமைப்பையும் ஒன்று திரட்டி கொண்டு வந்து திருச்சியில் உன் வீடு பூந்து உன்னை உதப்ப. ஒழுங்கு மரியாதையாக நடந்துக்கும்.